வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய எளிய இரண்டு பயிற்சிகள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யணும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். தரையில அமர்ந்து செய்யும் பொழுது வெறும் தரையில அமர வேண்டாம். பெட்ஷீட்டோ இல்லை பாயோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் தரையில அமர்ந்து கொண்டும் செய்யலாம், இல்ல என்னால தரையில அமர முடியலன்ற ஒரு நிலையில நாற்காலியில அமர்ந்து கொண்டும் செய்யலாம். இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கின்ற பதிவு பார்த்தீங்கன்னா முத்ரா. இது வந்து சின் முத்ரா. இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய கை விரல்ல அடங்கி இருக்கின்ற பஞ்சபூத தத்துவம். இது வந்து நெருப்பு தத்துவம், இது காத்து, ஆகாயம், பூமி, நீர். இந்த விரலை இங்க கொண்டு வரோம். அதாவது இந்த டிப்புல இந்த விரலை இங்க வைக்கிறோம். இதுல உங்களுடைய தொடையின் மேல் ஸ்தானத்துல நம்ம வந்து இப்ப நாற்காலியில் அமர்ந்து கொண்டு செய்கின்ற ஒரு நிலை, தொடையின் மேல் ஸ்தானத்துல இந்த நிலையில இருக்கணும். இந்த நிலையில இருந்துட்டு நம்முடைய கண்களை மூடிய நிலையில ஒரு பத்துல இருந்து ஒரு இருபது நிமிடம் செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய மனது ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றல் உண்டு. அக்கு பிரஷர்ல பாத்தீங்கன்னா இந்த ஸ்தானம், அதாவது உங்களுடைய கெட்ட விரல் ஸ்தானம் என்பது இந்த ஆரம்ப நிலை. இது தலைக்கு உண்டான ஒரு ஸ்தானம் பார்க்கலாம். இது மூளைக்கு சொந்தமான ஒரு இடம். இந்த இடத்துல நம்ம லைட்டா அழுத்தினா போதும், ரொம்ப வேகமா, அதாவது உங்களுடைய ப்ரெஷர் கொடுக்குற அளவுக்கு அழுத்தம் தர வேண்டாம். இந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுக்கும் பொழுது ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலை, உங்களுடைய தலைவலி சீராகக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். தலைவலிக்கும் ஒரு முக்கியமான ஒரு பதிவா பார்க்கலாம். தியானத்துக்கு ரொம்ப நல்லது. மனது ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது இந்த முத்ராக்கு உண்டு. இப்போ உதாரணத்துக்கு நீங்க தரையில அமர்றதா இருந்தா நீங்க சுகாசனமோ இல்ல அர்த்த பத்மாசனமோ இல்ல வஜ்ராசனமோ உங்களுக்கு எந்த போஸ்டர்ல உங்களால அமர முடிகிறதோ அந்த நிலையில அமர்ந்து கொண்டு கண்களை மூடி, இதுபோல் கண்களை மூடிக்கொண்டு உங்களுடைய மூச்சு காத்தை கவனிக்கலாம். மூச்சு காத்து வந்து எவ்வாறு உள்ளே இழுக்கப்படுகிறது, எவ்வாறு வெளியே செல்கிறது, இது போல கவனிக்கும் பொழுது உங்களுடைய மனது என்பது ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. ஆரம்ப காலகட்டத்துல ஒரு ஐந்து நிமிடத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். பிறகு மெதுவாக கண்கள் திறக்கின்றோம்.
இப்போ சின்முதிரை ரிலீஸ் பண்றோம். இதுல நம்ம செய்யும் பொழுது முதுகு தண்டு என்பது நேராக இருக்கணும். அதே போல கழுத்து பகுதியும் பாத்தீங்கன்னா கீழே போய் டவுன் ஆகக்கூடாது, நேரா இருக்கும். இப்போ அடுத்தது இரண்டாவது பாத்தீங்கன்னா மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சியில் நம்ம பார்க்கும் பொழுது இது ஆரம்ப காலகட்ட ஒரு மூச்சு பயிற்சின்னு பார்ப்போம். இந்த மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய உடல், மனம், ஆன்மா ஒன்றிணைய செய்யக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி என்பது அதிகரிக்கப்படுகிறது. தியானத்துக்கு ரொம்ப நல்லது, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். அதே போல ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது. உங்களுடைய இருதயத்துக்கும் நுரையீரலுக்கும் பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. வீசிங்க்கு, சைனஸ்க்கு இது போல பிரச்சனைகள் தீர்வு தரக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கும் பொழுது இந்த நிலைக்கு நம்ம வந்துடுறோம். வந்துட்டு உங்களுடைய நாசியில இப்போ உதாரணத்துக்கு இந்த சைடு வந்து சூரியக்கலை, இது சந்திரக்கலை. இது வந்து காலைன்னு சொல்லலாம், இது மாலை, இது ஆண் ஸ்தானம், இது பெண் ஸ்தானம், இது பகல், இது இரவு. இப்போ மூச்சின்னு பார்க்கும் பொழுது இந்த நிலையில இந்த ஸ்தானத்தை அழுத்தக்கூடாது, ரொம்ப வேகமான அழுத்த வேண்டாம். ஜஸ்ட் இந்த அளவு போதும். இந்த அளவு வந்துட்டு மூச்சு காத்து நம்ம மெதுவா இழுக்கிறோம். இப்போ மூச்சு காத்து இழுக்கிறது வந்து ஒரு எண்ணிக்கை உதாரணத்துக்கு. அதே போல இந்த இடத்துல நிறுத்தும் போது நாலு எண்ணிக்கை நிறுத்தப்பட வேண்டும். மூச்சு காத்து வெளியில வரும் பொழுது இரண்டு எண்ணிக்கைகளாக மெதுவாக வெளியில வரணும். இப்ப மூச்சு காத்து இழுக்கிறோம், இது ஒரு எண்ணிக்கை. மூச்சு காத்து நிறுத்தும் போது நாலு எண்ணிக்கை. இப்போ மூச்சு காத்து வெளியில வருது இரண்டு எண்ணிக்கை. இப்போ இந்த பக்கம் மூச்சு காத்து வெளியில விட்டுட்டோம். இப்போ இதே பக்கம் மூச்சு காத்து உள்ள இழுக்கிறோம், ஒரு எண்ணிக்கை. க்ளோஸ் பண்றோம். இங்க மூச்சு காத்து நிறுத்துறோம், நாலு எண்ணிக்கை. இங்க மூச்சு காத்து வெளியில வருது, இரண்டு எண்ணிக்கை. இது ஒரு சுற்று. இது போல ஆரம்ப காலகட்டத்துல நம்ம ஒரு அஞ்சு எண்ணிக்கையில இருந்து கொண்டு வரலாம். இந்த மூச்சு பயிற்சி ரெகுலரா நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய மனது ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது கண்டிப்பா உண்டு. தரையில அமர்ந்து செய்யறதா இருந்தா உங்களுக்கு எந்த போஸ்டர்ல உங்களால அமர முடிகிறதோ, இப்போ தரையில வந்து வித் வால் சப்போர்ட்டோட செய்யறன்ற ஒரு நிலையிலும் வித் வால் சப்போர்ட்டோட தாராளமா இந்த பயிற்சிகள் என்பது செய்யலாம். இந்த பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க காலையில செய்யறதா இருந்தா செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலையில வேலைகள் முடித்த பிறகு செய்வதென்றாலும் செய்யலாம். இரவு நேரங்களில் செய்யறதா இருந்தா உணவு உண்ட பிறகு ஒரு ஒன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இரவு உறங்குவதற்கு முன்பாக செல்போன் பார்ப்பது தவிர்க்கப்பட வேண்டும். அதே போல டிவி பார்ப்பது தவிர்க்கப்பட வேண்டும். ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. ஆழ்ந்த உறக்கம் என்பது எட்டு மணி நேரம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். நீங்க உணவு எடுத்த பிறகு உறங்குவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் இடைவெளி கண்டிப்பா தேவை. சாப்பிட்ட உடனே தூங்க வேண்டாம். ஒரு ஒன்றரை மணி நேரம் இடைவெளி இருந்து அதன் பிறகு உறங்குவது என்பது நல்லது. இதன் பிறகு, அதாவது இந்த ஒன்றரை மணி நேரம் சென்ற பிறகு நீங்க இந்த பயிற்சி செய்து முடித்துட்டு ஒரு இருபது நிமிடம் கழித்து உறங்குவதற்கு போகலாம். அவ்வாறு உறங்கும் பொழுது உங்களுடைய ஆழ்ந்த உறக்கம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நன்றி, வணக்கம்.